om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் இன்றுதான் கடைசி நாளாக இருக்க போகுது. இன்று இரவோடு இரவாகவே அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வா நான் மாறப்போறேன். உன் கண்ணீர் அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நாளைக்கே நீ நினைச்சு ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். இனிமே நல்ல நல்ல மாற்றங்களை நீ பார்க்க போற. இத்தனை நாளாக துன்பத்தில் உழன்று கொண்டிருந்த உன் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும்படி நல்ல விஷயங்களை நடத்தி தருவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்துட்டேன். இனிமேலாவது உன் உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்து. கழுத்து, முதுகு, கை, காலுன்னு அங்கங்க வலி வந்துகிட்டே இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காம உடற்பயிற்சி செய்வதின் மூலமாகவும் உடம்பையும் மனசையும் சந்தோஷமா புத்துணர்ச்சியா வச்சுக்கிறதின் மூலமாகவும் நீ ஆரோக்கியமாக இருக்க முடியும். உடல் ஆரோக்கியங்கிறது மனசு சம்பந்தப்பட்ட விஷயமும் கூடங்கிறத நீ மறந்துட வேண்டாமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்காக கவனம் செலுத்தும் போது நீ எதிர்பார்க்கிற எல்லா முன்னேற்றமும் உனக்கு கிடைக்கும்படி நான் உனக்கு உதவியா உறுதுணையா இருப்பேன். என்னதான் நான் உனக்கு ஆறுதல் சொன்னாலும் உன் மனசு எதையாவது நினைச்சு மறுபடியும் மறுபடியும் கவலைப்படுறது எனக்கு தெரியும். நல்லா இருக்கும்போதே திடீர்னு எதையாவது யோசிச்சு கவலையில மூழ்க ஆரம்பிச்சிடுற, சோகத்தில் ஆழ்ந்து போகிறாய். முதல்ல நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. எப்பவுமே சந்தோஷத்தையும் நல்ல நிகழ்வுகளையும் நல்ல நினைவுகளையும் மட்டும்தான் நினைக்கணுமே தவிர அதையும் இதையும் யோசிச்சு கவலைப்படாத. உன் வாழ்க்கையில முழுசா நீ என்ன சரணாகதி அடைஞ்சிட்டினா உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாம உன் வாழ்க்கையை என் பொறுப்புல ஒப்படைச்சிட்டினா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே. உன் பிரார்த்தனைகளுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தர நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாமே சரியா நடந்துகிட்டு இருந்தாலும் நீ எப்போதுமே கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க கலை பழகிக்கோ. என்னதான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சாலும் மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக நீ போராடினாலும் உன்னுடைய நிதானம் தவறாம நீ நடந்துக்கணும். ஏன்னா நீ சில சமயங்கள்ல சில விஷயங்களை கொஞ்சம் அலட்சியமா இருக்க, சில சமயங்கள்ல நிதானம் தவறி நிதானம் மீறி எதையாவது பேசிடுற அல்லது அவசரப்பட்டு செஞ்சிடுற. இப்படி நீ நிதானம் தவறும் போது அது நிச்சயமாக உனக்கு எதிரான விஷயமாக மாறிடும். அதனால செய்யும் செயல்களிலும் பேசும் வார்த்தைகளிலும் எப்போதுமே கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க கத்துக்கோ. தேவையில்லாம விவாதம் செய்யறதை விட்டுட்டு எப்போதுமே அமைதியாக இருப்பதுதான் உனக்கும் நல்லது, உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது.
முன்பை விட இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இன்று இரவோட இரவாகவே அனைத்தையும் சரி செஞ்சு நாளையிலிருந்து உனக்கு நல்லது நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்த ஆரோக்கியமும் செல்வமும் உனக்கு கிடைக்கும்படியும் நான் அருள் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில இனி நீ சிறப்பான வெற்றிகளை பெறுவாய் என் செல்வமே. சில நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு நீ சந்தோஷப்படும் போதே உடனே ஏதோ திருஷ்டிப்பட்டது போல சில பிரச்சனைகளும் வரதான் செய்யும். ஆனா நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்து. நன்மைகளிலும் நல்ல விஷயங்களிலும் நீ கவனம் செலுத்தும் போது அது உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுக்கும். தேவையற்ற பிரச்சனைகளிலும் வீண் விவாதங்களிலும் நீ சென்று கலந்து கொள்ள வேண்டாம். உதவாத பிரச்சனைகளுக்கு பின்னால போய் அதை தீர்க்கணும்னு முயற்சி செய்யாம உன்னுடைய கவனங்கிறது எப்போதுமே வெற்றியின் பக்கம் இருக்கட்டும். நீ தோத்து போகணும், நீ வாழ்க்கையில முன்னேறக்கூடாதுன்னு உன்னை தடுப்பதற்காக உனக்கு எதிராக பல பேர் பல வேலைகளை செஞ்சாலும் நீ எல்லாத்தையும் கவனமாக தவிர்த்து விட்டு எப்பவுமே மனசை அமைதியா வச்சுக்கிட்டு உன் கடமைகளை செய்ய முயற்சி செய். நீ நினைச்ச பல நல்ல விஷயங்களை இப்போது உனக்காக நான் நடத்தி கொடுக்க வந்துட்டேன். நீயும் எல்லாத்தையும் சிறப்பா முடிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு தேவையான சக்திகளை உன் அப்பன் murugan நான் சேர்க்கிறேன் தன் செல்வமே. உன் கைகளில் உனக்கானதை கொண்டு வந்து சேர்க்க நான் தயாரா ஆன பிறகு இனி ஒருபோதும் நீ கண்ணீர் விடக்கூடாது. உன் நீண்ட நாள் ஆசையை என்னிடம் சொல்லிவிட்டாய்தானே. இனிமே நீ அமைதியா மகிழ்ச்சியா அன்போட சந்தோஷமா வாழ்க்கையை வாழ வேண்டிய வேலைகளை பாரு. என்னை பரிபூரணமாக நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் மிக சிறப்பாக மிக பெருசாக நானே உனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறேன். இந்த உலகத்துல பத்தாயிரம் வருமானம் வர்றவங்களுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு வியந்து ஆசைப்படுறாங்க. அதுவே ஐம்பதாயிரம் வச்சு வாழ்றவங்க ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவனை பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டு அவனை போல வாழணும்னு ஆசைப்படுறாங்க. மொத்தத்துல இந்த உலகத்துல மனிதனுடைய ஆசைகளுக்கு எல்லையும் இல்லை, அவனோட எதிர்பார்ப்புகளுக்கு முடிவும் இல்லை. இப்படி உன்னுடைய ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் உன்னை சோர்ந்து போக வைக்கக்கூடாது, சோர்வடைய வைக்கக்கூடாது. ஒரு ஆசை ஒரு கனவுன்னு இருந்தா அது உன்னை இன்னும் இன்னும் முயற்சி செய்ய தூண்டணும். அது உனக்கு இன்னும் இன்னும் புத்துணர்ச்சியை தரணும். அப்படி உன்னை இன்னும் உழைக்க தூண்டுகிற, உன்னை இன்னும் முன்னுக்கு தள்ளுகிற, முன்னோக்கி தள்ளுகிற நல்ல எதிர்பார்ப்புகளையும் இலக்குகளையும் குறிக்கோளையும் உனக்குள்ள வச்சுக்கும் போது உன் வாழ்க்கைங்கிறது சந்தோஷமா இருக்கும். ஆசைகள் அளவோட இருந்தாதான் உன்னால நிம்மதியாக வாழ முடியும். ஆசைகள் அளவுக்கு மீறி போகும்போது அங்க ஏக்கமும் ஏமாற்றமும் வந்துவிடும் என் செல்வமே.
உன் தகுதிக்கும் திறமைக்கும் உனக்கேற்றாற் போல நல்ல வாழ்க்கைய உன் அப்பன் murugan அமைச்சு தர்றேன். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. அடுத்தவங்க உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்களே நினைச்சு வாழ்க்கையை நினைச்சு நொந்து போகாதே. யார் உனக்கு என்ன கஷ்டம் கொடுத்தாலும் காயங்களை மனதில் சுமந்து கொள்ளாமல் எல்லாமே சரியாயிடும் நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில நீ எதை யோசிக்கணும், எதை யோசிக்க கூடாது, எது முக்கியம் எது தேவையற்றதுன்றத பகுத்து பார்க்க கத்துக்கிட்டினா, பிரிச்சு பார்க்க கத்துக்கிட்டினா வாழ்க்கைங்கிறது எப்போதுமே ஆனந்தமானதாக இருக்கும். நீ தேடுறது உனக்கு கிடைக்காது, நீ ஆசைப்படுற விஷயம் உனக்கு நடக்காதுன்னு நீயாகவே ஒரு தவறான முடிவு எடுத்துவிட்டு வருந்தாதே, வாடாதே. நீ என்ன தேடினாலும், என்கிட்ட என்ன கேட்டாலும், எதை எதிர்பார்த்தாலும் நிச்சயமாக நான் அதை உனக்கு கொடுத்தே தீருவேன். உனக்காக நான் எழுதி வச்சதும் எடுத்து வச்சதும் எப்படி உனக்கு கொடுக்காம இருப்பேன்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் நிச்சயமாக உனக்கான உயர்வையும் சிறப்பையும் தரக்கூடிய விஷயங்களை உன் கைகளை கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்வேன். நீ கவலைப்படாதே என் செல்வமே. இங்க நீ நினைக்கிற அளவுக்கு, பயப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பாகவோ தவறாகவோ நடக்காது. அதனால பயப்படுறத முதல்ல நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நடந்துராத நீ தைரியமாக இருக்கும்போது எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிச்சிருவேன். நீனாகவே வீணாக கற்பனை செஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இழந்து போக வேண்டாம். நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு நீ எந்த அளவு நம்பிக்கையோட இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன். உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. நீ எதுக்காகவும் கலங்காம தைரியமா இரு. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை பெருமைப்படுத்த வேண்டியது, உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ விரும்பி ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி நான் செய்றேன். தேவையில்லாம நீ கலங்கக்கூடாது என் செல்வமே. ஏன்னா இப்போதுதான் உனக்கு நல்ல நேரம் தொடங்கியிருக்கு. நாளையிலிருந்து இனி உனக்கு கஷ்டமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகி உன் இஷ்டப்படி அது உனக்கு சாதகமாக நடந்து முடியும். நீ எந்த பிரச்சனையை நிரந்தரம் நினைச்சியோ, எந்த கஷ்டத்தை பெருசா நினைச்சு வருத்தப்பட்டியோ அது எல்லாமே சரியாக போகுது. இனி வரும் காலம் என்பது உனக்கு வளமானதாக அமையும். என் வார்த்தைகள் மேல நீ நம்பிக்கை வச்சு செயல்படும் போது உனக்கான நல்ல வழியை உன் அப்பன் murugan நான் காட்டுவேன். எப்பவுமே எல்லா விஷயங்களையும் மனசுலயே வச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம பேசி அதை முடிவுக்கு வர பழகு. அதாவது நீ மனசு விட்டு பேசும்போது உன்னுடைய பெரிய பிரச்சனைங்கிறது ஒண்ணுமில்லாம சாதாரணமா முடிஞ்சு போயிடும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யு. சும்மா அதை இதையும் நினைச்சு பயந்துகிட்டு கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்காதே என் செல்வமே.
எந்த விஷயமா இருந்தாலும் அதை பத்தி ரொம்ப தீவிரமா யோசிப்பதையும் கவலைப்படுவதையும் நீ கைவிட்டு விட்டாலே, உன்னுடைய இந்த குணத்தை மாத்திக்கிட்டாலே நிச்சயமா உன் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சதா மாறிடும். இப்போ நீ மனசுல நினைச்ச விஷயத்தையெல்லாம் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பதற்கு நான் தயாராயிட்டேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுக்க போறேன். உன் கூட இருக்கிறது உன் அப்பன் முருகன்ற நம்பிக்கையோட நீ எல்லா வேலைகளையும் செய்யும் போது என் துணையே உனக்கு அருமருந்தாக இருந்து உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையில வழிகாட்டும், ஜெயிக்க வைக்கும். என் விபூதி தான் உன் வெற்றிக்கான அடையாளம். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டினா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ கற்பனை கூட செய்ய முடியாத வகையில, நீ சற்றும் எதிர்பாராத வகையில நான் உனக்கு உதவி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை தருவேன். எல்லாமே இனி நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். என்னையே தஞ்சம்னு நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்படுத்த மாட்டேன். நீ கேட்பதையெல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போறேன். இப்போதைக்கு வேணும்னா நீ கேட்டது உன்னிடம் வந்து சேராம தாமதம் ஆயிருக்கலாம். ஆனா இந்த தாமதம் ஒருபோதும் இப்படியே நிரந்தரமாக இருந்துராது. கூடிய சீக்கிரம் நீ கேட்டதை உன் கைகளில் ஒப்படைப்பேன். அதுக்கு ஆரம்பமாகத்தான் நாளைக்கே நீ நினைச்ச நல்ல விஷயத்த உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போறேன். நீ என்னை முழுமையாக நம்பும் போது நீ போகும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு வடிவத்துல உனக்கு வழித்துணையாக நான் வந்து உன் கண்களில் பட்டுக்கிட்டு காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீயும் கவனமாக இருந்து எல்லா விஷயங்களையும் செய்யும் போது உனக்கு எந்த தீங்கும் வரவிட மாட்டேன். எந்த தவறும் உன் வாழ்க்கையில நடக்காமலேயே எல்லா கஷ்டத்தையும் சரியா சரி செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். கர்ம வினையும் கெட்ட காலமும் உன் வாழ்க்கையில ஆக்கிரமிச்சிருந்ததெல்லாம் முடிவுக்கு வந்து அந்த கொடூரமான நேரம் இப்போது நல்ல நேரமாக மாறப்போகுது. நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க போறேன். நம்பிக்கையோட இந்த திருச்செந்தூர் முருகனை நீ மனசார நம்பும் போது உன் முயற்சியோட உன்னுடைய கஷ்டமும் உன்னுடைய விடாமுயற்சியும் எல்லாமே ஒன்னா சேர்ந்து உனக்கான பலனை கொடுக்க போகுது. உன் நம்பிக்கை தான் உனக்கு மிகப்பெரிய ஆயுதங்கிற ஆயுதத்தை துணையா வச்சுக்கிட்டு நீ எந்த வேலையை செஞ்சாலும் அது நிச்சயம் வெற்றிகரமானதாகவே முடியும். இத்தனை நாளா கஷ்டம் கஷ்டம்னு கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கவலைப்பட்டு வாழ்ந்த உன் வாழ்க்கையில உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு காலம் வந்துடுச்சு. இனிமே நீ அடைஞ்ச துன்பத்தையும் நீ பட்ட கஷ்டத்தையும் நினைச்சு பார்க்காத. இனி பெறப்போகும் இன்பத்தை மட்டும் நினைச்சு தைரியமாக இருந்துவிடு என் செல்வமே.
இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நீ பட்ட வலிக்கும் வேதனைகளுக்கும் நீ அடைந்த கஷ்டங்களுக்கும் சேர்த்துதான் இப்போது ஒரு முடிவை கொடுக்க வந்திருக்கேன். நீயும் அவ்வப்போது உன் கடந்த கால வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு பார்த்துக்கிட்டு நம்ம எந்த தப்பும் செஞ்சு தவறான வேலைகள்ல போயிடக்கூடாது, தவறான விஷயங்கள்ல மாட்டிக்க கூடாதுன்னு கவனமாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. கடந்த காலத்துல நீ பட்ட கஷ்டத்தை நினைக்கிறியோ இல்லையோ, கடந்த கால கஷ்டமான வாழ்க்கையில நீ பட்ட அனுபவங்களையும் நீ கத்துக்கிட்ட பாடங்களையும் ஞாபகம் வச்சுக்கிட்டினா இனி ஒருபோதும் உன் வாழ்க்கையில தப்பும் நடக்காது, நீயும் தவறு செய்ய மாட்டாய். உன்னுடைய செயல்களை பொறுத்து தான் உன் வாழ்க்கைக்கான வருங்காலம் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எதையுமே ரொம்ப யோசிச்சினா மனசுல அமைதியை இழப்பாய். யார்கிட்டையாவது ரொம்ப எதிர்பார்த்தினா சந்தோஷத்தை இழந்து ஏமாற்றம் அடைவாய். அதனால யார்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம நிம்மதியா மகிழ்ச்சியா அமைதியா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. ரொம்ப பேசுற ஆளா இருந்தீனா உனக்கு மரியாதை தானாகவே குறைஞ்சு போயிடும். அதனால எப்பவுமே எல்லார்கிட்டையும் பேச்சை குறைச்சிக்கோ. யாரையாவது ரொம்ப நம்புனா நீ எல்லாத்தையும் இழந்து விடுவாய் என் செல்வமே. நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அன்பும் ஆசையும் பாசமும் எதுவாக இருந்தாலும் எல்லாமே அளவோட இருந்தாதான் உனக்கு நல்லது. அதனால என்ன நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், கூட இருக்கிறவங்க இருக்கட்டும், போறவங்க போகட்டும்னு வாழ்க்கையை அப்படியே ஏத்துக்கிட்டு வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சர்க்கல்களையும் சந்தேகங்களையும் சங்கடங்களையும் தவிர்த்து உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. om muruga போற்றி.